இந்த உலகத்துல யார் ரொம்ப அழகானவங்க சொல்லுங்களேன்? பார்க்க பழகி ரெண்டு நாள்ல ச்சே இவங்க எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா போக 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 தான் அவங்களுடைய சுய ரூபத்தை நம்ம கிட்ட காட்ட ஆரம்பிப்பாங்க. அதே சமயம் பார்க்க ரொம்ப கரடு முரடா இருப்பாங்க, ஆனா அவங்க தான் உள்ளுக்குள்ள ரொம்ப அழகானவங்களா இருப்பாங்க. இது மனுஷங்களுக்குள்ள மட்டுமா அப்படின்னா இல்ல. மன்சினல் அப்படின்னு ஒரு ஆப்பிரிக்க காடுகள்ல வளர்ற ஒரு மரம் பார்க்க அவ்வளவு அழகா இருக்குமா. ஆனா அதனுடைய பழமோ அதனுடைய அந்த விறகோ பயன்படுத்தினா உடனே கண் பார்வை போகும், அதை சாப்பிட்டா மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா மன்சனல் மரம் மாதிரி பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறவங்க எல்லாரும் நமக்கு பின்னால் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவார்கள். பார்க்கறது பழகுன உடனே இவங்கெல்லாம் சூப்பர் அப்படின்னு இனிமே யாரையும் தீர்மானிக்கிறதை விட்டுட்டு உள்ளுக்குள்ளே மனம் அழகானவர்கள் இந்த உலகத்திலே நிறைய பேர் இருக்கார்கள். அந்த மாதிரி அழகானவர்களை தேடி பயணப்படுங்கள், உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும்.